மன அச்சத்தால் உறைந்து நிற்கும் உன்னை ஒரு வீர திருமகனை ஈன்றெடுத்த சிங்கப்பெண் என்று உலகமே வியந்து நின்று உச்சத்தில் வைத்து மெச்சத்தான் போகிறது. அந்த பட்சத்தில் உன் பெருமையை நீ கண் குளிர காணத்தான் போகிறாய்.
அரசே,
சென்று வரும் என் மகன் வென்று வருவான். ஆம், சற்று நின்று பொறுத்திருந்து பார். <laughs>
அரசே, நமக்கே வெற்றி, நமக்கே வெற்றி.
அமைச்சரே,
இளவரசர் சுல்தான் எதிரிகளின் குரல் வழியை பிடித்து விட்டார்.
ஓஹோ.
இதுவரை காலவரை அந்த மராட்டியர்களிடம் சிறைப்பட்டிருந்த காதிக்கோட்டையை இளவரசர் தம் வசப்படுத்தி விட்டார்.
<laughs> பார்த்தீரா பகருன்னிஷா, இது என் மகனின் அறிவுக்கு திறமைக்கு கிட்டிய வெறும் பதச்சோறு மட்டும்தான். <laughs>
வேங்கைக்கு பிறந்தது பூனையாகுமா? தங்கம் தங்கம்தான், சிங்கம் சிங்கம்தான். என் வயிற்றிலே பிறந்தாலும் தாங்கள் வீரப்பாசறையில் வளர்ந்த என் மகனை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும்.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் படைத்தவன் பேரருள்.
நிச்சயமாக
அவன் அருளின்றி அணுவும் அசையாது.
மன்னர் ஹைதர் அலியின் மகன் சுல்தானை அந்த மராட்டியர்கள் மட்டுமல்ல, ஆனானப்பட்ட அந்த ஆங்கிலேயர்களும் இப்போது நன்றாகவே புரிந்திருப்பார்கள் என்றே நினைக்கிறேன்.
புரிந்து கொள்வதற்கு அவர்கள் மனிதர்களாக இருக்க வேண்டுமே.
இந்திய முழு தேசமும் தமக்கே உரித்தாக வேண்டும் என்று குறிவைத்து அதிலே வெறிபிடித்து நிற்கிறார்கள் அந்த ஆங்கிலேயர்கள்.
<laughs> பேராசையாலும் அகம்பாவத்தாலும் உலகை ஆளலாம் என்று திமிர் பிடித்து மக்களையும் மக்கள் உணர்வுகளையும் கொஞ்சமும் பச்சாதாபமின்றி துச்சமென மதித்து நின்று இந்த மண்ணில் வெறும் மனக்கோட்டை கட்டி வாழ்ந்த எத்தனையோ சண்டாளர்கள் எல்லாம் இன்று எங்கே இருக்கிறார்கள்? <laughs>
உலக இன்பங்களும் சுயநலங்களும் காட்டிக் கொடுப்புகளுமே நம் நாட்டு சுதந்திரத்தை எட்டாக்கனியாக்கிவிட்டது.
அதனால் தான் என் மகனுக்கு எப்போதும் அரச சுகபோகங்களை மட்டுமே காண்பித்து அதனை நான் ஊட்டியதில்லை. குர்ஆனையும் புனித இஸ்லாமிய மார்க்கத்தையும் தெளிவுற கற்றுக்கொள்ள வகை செய்திருக்கிறேன். தற்காப்பு பயிற்சிகளையும் யுத்த உத்திகளையும் துறை போக கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அது மாத்திரமா, நல்ல பண்புகளையும் ஒழுக்க விழுமியங்களையும் பெற்றுக்கொள்வதற்காய் முழுக்க முழுக்க நல்லவர் சகவாசத்தையே எப்போதும் போதித்திருக்கிறேன். தேசப்பற்றே உயிர் மூச்சென உணர்வோடு உறைந்து போகும் அளவுக்கு உதிரத்தோடு அதனை இரண்டர கலந்திருக்கிறேன்.
உண்மைதான் அரசே. இந்த உலகில் என் மகனை விட பாக்கியசாலி வேறு யார்தான் இருக்க முடியும்?
<laughs>
என்றாவது ஒரு நாள் இந்த நாடு பிடிக்க வந்த ஆங்கிலேயருக்கு தகுந்த பாடத்தை என் மகன் புகட்டுவான் என்ற அசையாத நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
<laughs> அந்த நாள் மிக விரைவில் கனிய வேண்டும் என்பதுதான் எனது ஒரே எதிர்பார்ப்பு.